சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். ஒரு பட்டணத்திலே ஒரு நியாயாதிபதி இருந்தான். அவன் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷனை மதியாதவனுமாய் இருந்தான். அந்த பட்டணத்திலே ஒரு விதவையும் இருந்தாள்.
ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். ஐயோ, இந்த நியாயாதிபதி எனக்கு பதில் ஒன்றும் சொல்லவில்லையே, நான் என்ன செய்வேன்?
நான் தேவனுக்கு பயப்படாதவன், மனுஷனை மதியாதவன். இந்த இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறாளே, இவளுக்கு அடிக்கடி வந்து என்னை அலட் அலட்டாதபடி இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும்.
லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்தபடியே தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையாய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்வார். இந்த அநீதி உள்ள நியாயாதிபதி தேவனை மதிக்கானவ மதிக்காதவனாய் இருந்த போதிலும் அந்த விதவை எப்பொழுதும் தொந்தரவு பண்ணினபடினால் அவளுக்கு இறங்கினான். இதுபோல நாமும் இடைவிடாமல் எப்பொழுதும் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபமே ஜெயம். எப்பொழுதும் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் நிச்சயமாய் இறங்கி பதில் தருவார். சோர்ந்து போகாமல் ஜெபிப்போமா?
சோத்திரம் பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த அநீதி உள்ள நியாயாதிபதியை போல நாங்கள் இருக்காதபடி நாங்கள் விதவைகளுக்கு ஆதரவான வார்த்தைகளை சொல்லவும் ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபையை தர வேண்டும். சோர்ந்து போகாமல் எப்போதும் நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு கிருபையை தந்ததற்கு ஸ்தோத்திரம். அடியாளை தாழ்த்துகிறோம்.